அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இலக்கியா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். எனக்கு 1330 திருக்குறளும் தெரியும். சொல்லி தந்தவர் திருக்குறள். அதிகாரம் 83. வானின் நிறந்தவர் இனம் போன்று இனம் அல்லார்க்கென் மகளிர் மனம் நல்ல கற்ற கலைத்து மனம் நல்ல ஆகும் ஆனார்க்கு அஞ்ச தோன்றும் சொல்லினார் தேடப்பாற்றன்று நட்டார் சொல் நல்லவே சொல்லி பட்டார் சொல் கொல்லை உணரப்படும். சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளைக்க வில் வணக்கம் தீங்கு குறித்தமையா தொழுத கழிவுள்ளும் மனம் ஒன்னார் அழுத கழிவுள்ளும் மனம் இக செய்து தம் எழுவாரி நாங்கள் செய்து நட்பிலுள் சாப்புள்ள பாற்று பகை நட்மாம் கால மருங்க முகம் நட்டு அக நட்டு ஓர் நிமிடம். நன்றி சார்.
மிக்க நன்றி இலக்கியா. அடுத்ததாக இளமாறன்.
அக்கா, அவங்க ஓடிட்டாங்க.
அடுத்ததாக பாலாஜி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 2, வான் சிறப்பு. குறள் எண் 19. தானம் மரணம் தங்காவினரும் வானம் மரணி. குறளின் பொருள்: இப்பெரிய உலகில் வானம் மழை பெய்யாவிட்டால் அறம் செய்தலும் தவம் செய்தலும் நடைபெறா. மீண்டும் குறள்: தானம் தவம் இரண்டும் தங்காவின் உலகம் வானம் வழங்காதெனின். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி பாலாஜி. அடுத்ததாக தனஸ்ரீ.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் பாலரட்சி. திருக்குறள் அதிகாரம் 25, அருளுடைமை. குறள் எண் 249. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். விளக்கம்: அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தினை ஆராய்ந்து பார்த்தால் அவரற்றவர் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டது போன்றதாகும். மீண்டும் குறள்: தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி தனஸ்ரீ. அடுத்ததாக வினிதா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்று நிலாய பயனின்கொல் வாலறிவன் நட்டா குழாயினி மலமிசை ஏங்கினார் மாலடி சேர்ந்தார் இலைமிசை நீந்து வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை.